வணக்கம், Dana Selvi. இன்னைக்கு ரொம்ப ஈஸியான சிம்பிளான அரிசி மாவெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம கோதுமை மாவில் ஒரு இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க செய்துக்கிட்டே பார்க்கலாம். இந்த பாருங்க, கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு உங்களுக்கு தேவையான வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய், கொஞ்சம் நெய், தேங்காய் துருவல், இவ்வளோதாங்க. நம்ம கடாயில் நெய் ஒரு போட்டுக்கோங்க. கோதுமை மாவு அதை போட்டு லைட்டாக வறுத்துடலாம். கொஞ்சம் சிவக்கிற அளவு வறுத்துடலாம். நல்லா கொஞ்சம் வறுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா செவக்கிற அளவு வறுத்துட்டு இதை வந்து இந்த பாத்திரத்தில் கொட்டிடலாம். இந்த தேங்காய் துருவல் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் வந்து கொஞ்சம் பத்த பத்தையாகவும் போட்டுக்கலாம் பிடிச்சா. நான் வந்து தேங்காய் துருவல் இந்த கொஞ்சம் நெய்யில் லைட்டாக வதக்கிட்டு போட்டிங்கன்னாக்கா போதும். இந்த வெல்லம் ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கால் டம்ளரோட கம்மியாக தண்ணி ஊற்றிக்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நம்ம இந்த மாவுக்கு ஏற்ற தண்ணி தான் வேணும் கொழுக்கட்டை பிசையறதுக்கு. கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதித்த உடனே நம்ம இந்த மாவில் போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் ஆறின பிறகு கொஞ்சம் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்களேன். நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டை தான் செய்யணும்னு இல்லை, அவசரத்துக்கு திடீர்னு குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு சொன்னால் நம்ம செய்யலாம். பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே சாப்பிட்லாம். எனக்கு பாருங்கள், இந்த அரை கப்பு வெல்லம், ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன்.
இதில் ஒரு ஸ்பூன் நெய் விடலாம்.
சரியாக இருக்கும். அதை நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி ஆவியில் ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையான கோதுமை மாவு கொழுக்கட்டை ரெடி. இதை பாருங்கள், இந்த அளவு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதை ஒரு சின்ன சின்ன கொழுக்கட்டையாக உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு பிடிச்சிக்கோங்க. தண்ணி கொதிக்க வச்சிடுங்க.
இது மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அது மாதிரி பிடிச்சிக்கோங்க.
தண்ணி கொதித்த உடனே மூடி போட்டு வேக விடுங்க.
10 நிமிஷம் வேக வச்சாச்சுங்க. கொழுக்கட்டை ரெடி. கோதுமை கொழுக்கட்டை ரெடி. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அப்படியே பஞ்சு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் செய்து பாருங்களேன், பயங்கர டேஸ்டாக இருக்குது. சூடாக இருக்கே.
உண்மையிலேயே இந்த கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்களேன், ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ சாஃப்டான கொழுக்கட்டை சாப்பிட்டு பாருங்களேன்.
வாங்க, கோதுமை கொழுக்கட்டை சாப்பிடலாம்.